100 ரூபா, வெறும் 100 ரூபா. ஃபுல்லாக நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற ஃபோட்டோட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட நீங்கள் பேக் ஸ்கின் ஒட்டிக்கலாம். வெறும் 1500 தான் bro. 1500 summer offer. Headset வந்து 3 ஹெட்செட் 100 ரூபா, 3 ஹெட்செட் 100 ரூபா வித் மைக்கு. திருப்பி ஸ்டாக் வந்திருக்கு. எல்லா மாடலுக்குமே அவைலபிள் இருக்குது. பழைய மாடலாக இருந்தாலும் புது மாடலாக இருந்தாலும் எல்லாருக்குமே இருக்குது. 3 பேக்கேஜ் வெறும் 100 ரூபா மட்டும்தான்.
Hi hello friends, welcome to D17 channel. D17 ஆஃபர்னா D17.
அப்பப்ப எங்கெங்க என்னென்னலாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா சென்னை Aminjikarai Chennai mobiles தான் வந்திருக்கோம். லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருப்போம், நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. இன்னைக்கு சில கேஜெட்ஸோட சேர்ந்து ஷாப்பில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. ப்ராடக்ட் நல்லா இருக்கும், ரேட்டு கம்மியாக இருக்கும். ஃபுல் டீட்டெயிலாக பாருங்க, யூஸ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்றது மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு சார்?
நல்லா போயிட்டு இருக்கு ப்ரோ நம்ம கடை. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணனுடைய கடை பார்க்க வந்துருக்கோம். நம்ம கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்கு பார்த்தீங்கன்னா Aminjikarai கரெக்டாக பில்ரோத் ஹாஸ்பிட்டல் சிக்னல் தாண்டினோடனே ஐயாவு மஹால் ஆப்போசிட்லேயே தான். நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா சென்னை மொபைல்ஸ். ஆமாம், Aminjikarai அசோக் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் அவர் பேர். சென்னை மொபைல்ஸ் நம்ம கடை பேர். ஆல்ரெடி நம்ம வீடியோ நிறைய ஆஃபர் கொடுத்துருந்தோம். அதே ஆஃபர் ப்ளஸ் இன்னும் கொஞ்சம் ஆஃபர் கொடுக்க போகிறாங்க இந்த இப்போ போடுற வீடியோவில். என்னென்னு பார்த்தீங்கன்னா போன வாட்டி நம்மளுக்கு 3 பேக்கேஜ் வந்து 100 ருபீஸ் கொடுத்துருந்தோம். நடுவில் கொஞ்சம் ஸ்டாக் இல்லாமல் இருந்தது. இப்போ ஸ்டாக்ஸ் நிறையா போட்டிருக்காங்க. வீடியோவில் பார்த்தா தெரியும். ஃபுல்லாக ஸ்டாக்ஸ் இருக்குது, கீழெல்லாம் இருக்குது, இந்த சைட்லலாம் இருக்குது. திருப்பி ஸ்டாக் வந்திருக்கு. எல்லா மாடலுக்குமே அவைலபிள் இருக்குது. பழைய மாடலாக இருந்தாலும் புது மாடலாக இருந்தாலும் எல்லாருக்குமே இருக்குது. 3 பேக்கேஜ் வெறும் 100 ரூபா மட்டும்தான். அதேமாரி 3 ஹெட்செட் வந்து 3 ஹெட்செட் 100 ரூபா, 3 ஹெட்செட் 100 ரூபா வித் மைக்கு. வெறும் இந்த கலர் மட்டும் இல்லை, நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இப்போ நிறைய பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது. எல்லாமே 3 ஹெட்செட் வந்து 100 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு back case, mobile back case, customise piece. நம்ம எந்த ஃபோட்டோ வேணாலும் நம்ம கொடுத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் டேல நம்ம வந்து பண்ணி கொடுத்துட்றோம் bro. Half day minimum 2 hours 3 hours time அவ்வளோதான். அதில் வந்து நம்ம இதை வந்து பண்ணி கொடுத்துட்றோம். 150 ப்ரோ. இது கஸ்டமைஸு. யார் ஃபோட்டோ கொடுத்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். இல்லை அவங்க ஏதாவது நீங்களே சாமி ஃபோட்டோ சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். வெறும் 150 தான். ஹாஃப் டே டைமிங் ஆகும் ப்ரோ. ப்ரோ இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ட்ரோன் ப்ரோ. செம்ம வைரலாக போயிட்டு இருக்குது. வித்து டபுள் பேட்ரியோடு வந்துடும் ட்ரோனு. ரிமோட் கண்ட்ரோலோடு வந்துடும் ஃபுல்லாக. எக்ஸ்ட்ராவாக இதுக்கு விங்ஸ் வருது. டேமேஜ் ஆனால் விங்ஸ் மாற்றிக்கலாம். வெறும் 1500 தான் ப்ரோ. 1500 summer offer. நம்ம சென்னை மொபைல்ஸில் 1500 ட்ரோன் கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. கஸ்டமர்ஸ் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம் ப்ரோ. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் டிஸ்பிளேவும் அவைலபிள் இருக்குது ப்ரோ. எந்த மாடல் டிஸ்பிளே மாற்றினாலும் அவங்களுக்கு வந்து ஒரு பேக் கேஸ் ஃப்ரீ, ஒரு temper free bro. Temper back case temper ஃப்ரீயாக ஒட்டி கொடுத்துட்றோம். எந்த மாடல் டிஸ்பிளே மாற்றினாலும் சரி. பேசிக் மாடல்லேருந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 800லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட டிஸ்பிளே எல்லாமே 800 ஸ்டார்ட் ஆகுது. அது குவாலிட்டி வைஸ் மாறும் ரேட்டும். நீங்கள் வந்து ஒட்டிக்கிட்டு டெம்பர் கிளாஸும் பேக் கேஸும் போட்டு போகலாம். யூவி டெம்பர் கூட இருக்குது ப்ரோ நம்மக்கிட்ட. ஆமாம், யூவி கிளாஸ் கூட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அன்ப்ரோக்கபிள் டெம்பர் ஆல்ரெடி போட்டிருப்போம், இப்பயும் போடுறோம். ப்ரைவசி டெம்பர் இதெல்லாம் வந்து 250 ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட. ப்ரைவசி டெம்பர் 250 ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ. 100லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது நம்மக்கிட்ட அன்ப்ரோக்கபிள் டெம்பர். இதெல்லாம் 100 ருபீஸ். எல்லாம் கிளியர் மேட்டு எல்லாம் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் தான். எல்லாம் 100 ருபீஸ்லேயே நம்மளுக்கு அன்ப்ரோக்கபிள் டெம்பர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து ப்ரைவசி இது 250லேருந்து பண்ணி கொடுக்குறோம். நிறையா பேக் ஸ்கின்னு இருக்குது, ஏகப்பட்ட ஸ்கின் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா வெறும் 100 ருபீஸ் தான் ஸ்டார்டிங். 100 ரூபா, வெறும் 100 ரூபா ஃபுல்லாக. நீங்கள் உங்களுக்கு வேணுன்ற ஃபோட்டோட நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கூட நீங்கள் பேக் ஸ்கின் ஒட்டிக்கலாம். அதெல்லாம் வந்து 250 வரும். 100 ரூபாலேருந்து ஏகப்பட்ட ஸ்கின் இருக்குது. ஃபுல்லாக உள்ள கலெக்ஷன்ஸ் இருக்குது, ட்ரா ஃபுல்லாக கலெக்ஷன் இருக்குது, எங்கே வேணாலும் இருக்குது. நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச ஸ்கின்னை வந்து எது வேணுமோ பார்த்து நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ. அடுத்தது பார்த்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ப்ரொஜெக்டர் வந்துருக்குது ப்ரோ. இப்போ ப்ரொஜெக்டர் வித் ரிமோட்டு, அதுக்கு கேபிள், டிவி கூட கனெக்ட் பண்ணுற மாதிரி ஆக்சிஸ் கேபிள், மொபைல் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம், பென்ட்ரைவ் கனெக்ட் பண்ணலாம், யூஎஸ்பி எல்லாமே பண்ணிடலாம். வெறும் நைட்டில், அதாவது இருட்டாக இருக்கும், ரூம் இருட்டாக இருந்தால் மட்டும்தான் படம் தெரியுமே. வெளிச்சமாக லைட்டாக வெளிச்சம் இருந்தால் கூட படம் தெரியாது. சும்மா போட்டு அப்புறம் படம் தெரியலன்னா அதுக்கு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது கஸ்டமர்ஸுக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்பீக்கர் இருக்குது ப்ரோ. மினி ஸ்பீக்கர் ப்ளூடூத்தில் சார்ஜபிள் டைப்பு வித்து மைக்கோட. சும்மா பேசி காட்டுற சாம்பிள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, ஹலோ. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ எக்கோ மூடில் இருக்குது, அதனால டபுள் ஒயிட் எல்லாம் கேட்குது. எக்கோ மூடை நம்ம கேன்சல் பண்ணால் தெளிவாக இருக்கும். ஆமாம், இது வெறும் 800 ரூபாய்க்கு தான் ப்ரோ தரோம். ஆமாம், வெறும் 800 ரூபாய்க்கு சூப்பராக இருக்குது. வீட்டிலலாம் பசங்களுக்கு போய் கொடுக்கலாம். பசங்களாம் பாட்டு கச்சேரிலாம் நல்லா பாடுவாங்க வீட்டில் ப்ரோ. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓசி கூட பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ நம்ம அண்ணங்கடியில். என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா மாடலுக்கும் ஓசி கிளாஸஸ் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா டெம்பர், அதாவது டிஸ்பிளே உடஞ்சிருக்கும். உடஞ்சிருந்தா அது லைட்டாக தான் கிராக் வந்துருக்கும். ஆனால் டிஸ்பிளே ஃபால்ட் இருக்காது, மேலே இருக்கிற கிளாஸ் மட்டும் தான் ஃபால்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடலும் இருக்குது. 500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது, 500 600லேருந்து ஸ்டார்ட் ஆகுது நம்மளுக்கு எல்லா மாடலுக்குமே ஓசி கிளாஸஸ். நீங்கள் சப்போஸ் வெளியே கஸ்டமர்ஸ் யாராவது டிஸ்பிளே மாற்றுற மாதிரி இருந்ததுன்னா கடைக்கு ஃபோன் பண்ணி ஒரு வாட்டி ஒரு என்கொயரி பண்ணிட்டு நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு போய் பார்க்கலாம் ப்ரோ. இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா மாடல் டிஸ்பிளே அவைலபிள் இருக்கும். நம்ம வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ண வச்சுட்டு டிஸ்பிளே வர வச்சுலாம் நாங்கள் தர மாட்டோம் ப்ரோ. பார்த்தீங்கன்னா எல்லா மாடலுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. பாருங்க, இப்போ நம்ம Realme 5 பார்க்குறோம். Realme 5 எல்லா மாடலுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்கு ப்ரோ. நம்ம வர வச்சுட்டு ஹாஃப் அன் ஹவர் உட்கார வச்சு 1 ஹவர் வச்சுலாம் பண்ண மாட்டோம். உடனே டிஸ்பிளே எந்த மாடல் வேணுமோ அந்த மாடல் எடுத்து உடனே டிஸ்பிளே மாற்றி ஸ்பாட்லேயே நாங்கள் கஸ்டமர்ஸை வந்து அனுப்பிச்சி விட்ருவோம். பார்த்தீங்கன்னா நம்ம பேக் கேஸ் கட் பண்ணிட்டு இருக்கோம் ப்ரோ. இதுமாரி எல்லா மாடலுக்கான பேக் கேஸும் இருக்குது. எந்த மாடல் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். எல்லா மாடலுக்கும் நம்ம ஃபோன் மூலியமாக நம்ம செலக்ட் பண்ணிட்டு நம்ம அதை கட் கொடுத்துட்டோம்னா அது உடனே கட் பண்ணி ஆன் ஸ்பாட்டில் கையில் கொடுத்துருவோம். நம்ம உடனே நம்ம வந்து அதை ஃபோனில் பேக் கேஸை பின்னாடி ஒட்டி கொடுத்துருவோம்.
அவ்வளோதான் ப்ரோ. நார்மல் தான் பக்கா. எந்த மாடல் வேணாலும் நம்ம ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஸ்பாட்லேயே கட் பண்ணி நாங்கள் உடனே ஒட்டி கொடுத்துருவோம். நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு போனால் போதும். வெறும் 100 ரூபா தான்.
365 நாளைக்கு டீட்டெயிலாக ஷெட்யூல் போட்டு இதுல வச்சிருக்கேன். Information information is wealth.